கள்ளச்சாராயம் மரணம் தொடர்ந்து தமிழகத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதற்கு சான்றாகத்தான் நேற்று இரவு மயிலாடுதுறை அருகே இருக்கிற அந்த முட்டம் என்ற கிராமத்தில் கள்ளச்சாராயத்தை தட்டி கேட்ட இரண்டு வியாபாரிகளை தட்டி கேட்ட இரண்டு கல்லூரி இளைஞர்கள், மாணவர்கள், பட்டதாரி மாணவர்கள் கொடூரமாக குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் இதில் தீவிரம் காட்ட வேண்டும். இனி கள்ளசாராயம் எங்கும் நடைபெறாத அளவிற்கு, கள்ளசாராய வியாபாரமே நடைபெறாத அளவிற்கு அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றெல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிற நிலைமையில்தான் மீண்டும் இந்த சம்பவம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்மிடத்தில் இந்த சம்பவத்தை கண்டிப்பதற்காக அறப்போர் இயக்கத்தினுடைய ராதாகிருஷ்ணன் நம்மிடத்தில் இணைந்திருக்கிறார். அவரிடத்தில் நாம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்று இரவு பார்த்தீங்கன்னா அந்த கள்ளச்சாராய வியாபாரம் கொடிக்கட்டி பறந்துட்டு இருந்த மயிலாடுதுறை அருகே இருக்கிற முட்டம் பகுதியில் கள்ளச்சாராய வியாபாரிகளை தட்டி கேட்ட இளைஞர்கள் கொடூரமாக குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே காலையில இந்த செய்தியை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தம். ஏன்னா இளைஞர்கள் இன்னைக்கு அதை முன் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கான முன்னேற்பாடுகளை வேலைகளை செய்திருக்க வேண்டிய காவல்துறை அந்த பகுதியில தன்னுடைய கடமையிலேருந்து விலகி இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா நமக்கு தெரியும், போன வருடம் அதுக்கு முன்பான வருடத்துல இந்த கள்ளச்சாராய மரணம், விஷச்சாராய மரணங்கள்லாம் தொடர்ந்து பார்க்கிறோம். இது சம்பந்தமா நம்ம ஆர்டிஐ போடும்போது அதுல சில தகவல்கள் என்ன நமக்கு தெரிய வந்திருக்குன்னா, இந்த காவல்துறை எப்படி மெத்தன போக்குல இருக்கிறாங்க அப்படின்றது. அந்த தரவுப்படி ஆர்டிஐ தகவல் படி பார்க்கும்போது இந்த விஷச்சாராய வழக்கு 2021 துவங்கி 24 வரைக்குமான காலகட்டத்துல 1492 வழக்குகள் போட்டிருக்காங்க தமிழ்நாடு முழுசும். ஆனா இதுல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கிறது வெறும் 312 வழக்கு தான். 4ல ஒரு மடங்கு கூட கிடையாது. வெறும் 312 வழக்குகளுக்கு தான் இந்த 4 ஆண்டு காலத்துல குற்றப்பத்திரிகை, அதாவது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்க. அப்போ இங்க பெயருக்கு தான் வழக்குகள் பதியப்படுது. அதுவும் இந்த போல அழுத்தங்கள் காரணமாக, போராட்டங்கள் காரணமாக, அந்த பகுதி மக்களோட முன்னெடுப்பு காரணமாக வழக்குகள் வருதே தவிர, இங்க இன்னொரு பக்கம் அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி குற்றவாளிகளுக்கு விரைந்து தண்டனை வழங்கப்படல. அப்ப என்ன ஆயிருது, அந்த குற்றவாளிகள் நாம என்ன வேணாலும் தவறு செய்யலாம், திரும்ப திரும்ப தவறுகளை செய்யலான்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு கொடுக்குறது. நீங்க விரைவாக தீர்ப்பு வாங்கி கொடுத்து தண்டனை வாங்கி கொடுத்தாதானே இந்த அச்சுறுத்தம் இருக்கும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கூட இந்த பர்டிகுலர் செய்தியை எடுத்துக்கிட்டா, நம்ம மயிலாடுதுறை நடந்த அந்த சம்பவத்தை இப்ப கொஞ்ச நேரத்துல என்ன சொன்னாங்கன்னா, இது குற்ற பின்னணி ஏற்கனவே இருக்கு, முன்பகை அப்படின்லாம் சொல்றாங்க.
இவர் ஏற்கனவே 2 நாளுக்கு முன்னாலதான் ஏதோ சாராய ரைடுல கைது செய்யப்பட்டு 3 நாள்ல பெயில்ல வந்துட்டதாகவும் வந்த உடனே இந்த சம்பவம் நடந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதே பக்கம் முன்பகைன்றாங்க. முன்பகை எப்படி உருவாயிருக்கு? ஏற்கனவே அந்த பகுதிகளில் சாராயம் விற்கும் போதெல்லாம் அந்த மக்கள் அங்கிருந்து புகார்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய அந்த சரகத்துல கூடிய 2 காவல் நிலையங்களுக்கும் தொடர்ந்து புகார்கள் கொடுத்துருக்காங்களாம். அந்த காவல் நிலையங்கள் இந்த புகார்களை விசாரிச்சிருந்தா இந்த முன்பகையே உருவாயிருக்காது. அப்ப அவங்க கேட்காத காரணத்தினால இவங்க மக்களுக்குள்ள போய் சண்டையாகி அடிச்சுக்க ஆரம்பிச்சு இப்போ விரட்ட ஆரம்பிச்சு, அதே போல காவல்துறையோட இணைப்பு இருக்கா இல்லையான்றதுல ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா 3 நாள் வெளில வந்திருக்காரு. இப்போ சட்டமன்றத்துல போன வருடத்தோட இறுதியில முதலமைச்சர் என்ன சொன்னாரு? கடுமையான சட்டம் இயற்றியிருக்கோம், இதற்கு பிறகு உங்களுக்கு கடுமையான தண்டனைகள்லாம் இருக்கும்னாங்க. சாராய வேட்டையில கைது செய்யப்பட்ட 3 நாள்ல வெளியில வரக்கூடியது அப்படின்னா அப்ப அந்த குற்றவாளிக்கு அந்த சம்பவத்தை ஈடுபட்ட அந்த நபர்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கா இல்லையா? நம்ம திரும்ப கூட இன்னும் ஒரு தடவை அடிச்சுட்டு இன்னொரு 3 நாள் உள்ளார போயிட்டு வந்துக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தை கொடுத்துருக்கா? அதை தான் தமிழ்நாடு அரசு செய்ய விரும்புதா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. இன்னொரு பக்கம் பாருங்களேன், இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அந்த பகுதியில கூடிய பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க, இங்க வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கு, மக்கள்கள் ஒன்று திரண்டு இருக்காங்க. ஏன் ஒன்று திரள்றாங்க? காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, அவங்க ஃப்ரீ அண்ட் ஃபேர் விசாரணை மேற்கொள்ளல, இவங்க ஒரு திசை திருப்பறதுக்கான வேலைகள் செய்யறாங்கன்றதுனாலதான் அந்த சாராய வியாபாரம் செய்யப்பட்ட நபரோட வீடும் வாகனமும் இப்போ அடிச்சு உடைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறதா சில ஊடகங்கள்ல செய்திகள் சொல்லியிருக்காங்க. இப்போ பத்திரிகையாளர்கள் அங்க இருந்து சொல்றாங்க.
இப்போ அங்கிருந்து வர தகவல் என்னன்னா, அதாவது இந்த இளைஞர்களுக்கும் அந்த சாராய வியாபாரிகளுக்கும் ஏற்கனவே முன்பகை இருந்தது என்று காவல்துறை இப்போது ஒரு தகவல் சொல்கிறார்கள் அல்லவா, அந்த தகவலும் கூட இந்த விஷயத்தை திசை திருப்புவதற்காகத்தான் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஏனென்றால் அந்த சாராய வியாபாரத்தை ஒட்டுமொத்த கிராமமும் தட்டி கேட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
ஆமாங்க, முன்பகை வந்து உண்மையாவே முன்பகை எப்படி வந்திருக்கு? முன்பகை இல்ல, அவங்க சொல்றதுபடியே வச்சுக்கோங்களேன், முன்பகை வந்திருக்கு. எதனால வந்திருக்கு? அவங்க இதுக்கு முன்னால போன வாரத்துல அதுக்கு முதல் வாரத்துல எல்லாம் இந்த சாராய விற்க நீங்க ரோட்ல விற்காதீங்க, ஊருக்குள்ள விற்காதீங்கன்னு அவங்க திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டதுக்கே இந்த புகார் கொடுத்த நபர்கள் தான் இப்ப யார் கொலை செய்யப்பட்டிருக்காங்களோ இவங்க இதுக்கு முன்பாகவே புகார் செய்யப்பட்டதாகவும் அந்த மக்கள்கள் தொடர்ந்து புகார் கொடுக்கறதாகவுமே சொல்லியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்குறாங்க, சாராயம் விற்கிறாங்கன்னு போய் புகார் கொடுத்தா அடுத்த கொஞ்ச நேரத்துல போலீஸ்காரங்க வந்து தெருக்குள்ள வந்து மிரட்டிட்டு போறதா சொல்றாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்துல அந்த சாராய வியாபாரி வந்து மக்களை போய் மிரட்டுறதா சொல்றாங்க. அப்போ இப்படி நடந்திருக்குன்னா காவல்துறையில கொடுத்த புகாரை யார் புகார் கொடுத்தான்ற தகவல் காவல்துறை தாண்டி வெளியில எப்படி தெரியும்? அப்போ பல்வேறு விதமான கேள்விகள் இங்க இருக்கு. முன்பகை காரணம், முன்பகை யாருனால? சாராய வியாபாரம் விற்கிறத தட்டி கேட்டதுனால தான் முன்பகை. அப்போ காவல்துறை சார்ந்தவர்கள் அந்த கோணத்துல விசாரிக்காம இந்த புகாரை இழுத்து மூடுவதற்காக, திசை திருப்புவதற்காக தான் இதை செய்யறாங்களோன்ற கேள்வி இருக்கு. காவல்துறை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதுக்கு நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு போயிடுவோம். வெறும் ஏவல் துறையா தான் இருக்கா? மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது செய்யலையா?
சாராயத்தை தடுக்கலையா? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த காரைக்கால் பாண்டிச்சேரி பக்கம் ஏற்கனவே வந்து இல்லீகல் சரக்குகள் அங்கேருந்து கொண்டு வர்றதுக்கான நிறைய வழிகள் இருக்காங்க, பிரச்சனையுமே இருக்கு. ஒரு 8-10 வழிகள் அங்க இருக்கிறதா சொல்றாங்க. இப்போ அங்கிருந்து கள்ள சரக்கும் உள்ளார வருது. இங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய சாராயமும் உற்பத்தி ஊழலும் அந்த பாக்கெட் சாராயம்லாம் அங்க ரொம்ப ஃபேமஸ்ன்றாங்க. காரைக்காலுடைய பாக்கெட் சாராயம்னா அவ்வளவு அங்க விலை போகும் அப்படின்றாங்க. அப்போ அங்க காவல்துறை தொடர்ந்து மெத்தன போக்குல இருக்குன்னு தெரியுது இல்ல. இதை என்ன பண்ணுவாங்க, மிஞ்சி மிஞ்சி அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் இடைநிலை கடைநிலையில இருக்கக்கூடியவங்களே எங்கேயாவது தற்காலிகமா போடுவாங்க. அதுக்கு பிறகு இந்த செய்தி மூடி வைக்கப்படும். ஒவ்வொரு பிரச்சனையிலுமே இப்போ வேங்கைவயல் எடுத்துக்கோங்களேன், அங்க ஆதாரமே கலெக்ட் பண்றதுக்கு முன்னால அங்களுடைய தண்ணியை டிஸ்போஸ் பண்ணது ஒரு பெரிய பிரச்சனையா பாக்குது. இது வரைக்கும் அதுக்கு ஆதாரம் இல்லாம இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ஒவ்வொரு சமயத்திலையும் சமீபத்துல நம்ம கள்ளக்குறிச்சியில அத்தனை உயிர்கள் இறந்து போன உயிர்களை எரிக்கும் போது கூட இந்த அரசுக்கு இன்னும் வந்து சாராயம் சம்பந்தமான, விஷ சாராயம் சம்பந்தமான, கள்ள சாராயம் சம்பந்தமான ஒரு துரித கதியில நடவடிக்கை எடுக்கணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், இது இல்லாம பண்ணணும்ன்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லைன்னு தெரியுது. ஏன்னா சாராயத்தை அரசே தான் விற்குது. அப்போ அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் மீது அக்கறையற்ற தன்மையோட தான் இருக்குன்றத பாக்குறேன்.
ராதாகிருஷ்ணன், மீண்டும் இந்த விவகாரம் இது போன்ற மெத்தன போக்கு வெறும் காவல்துறையோடு முடிந்து விடுவதுதானா? இது அரசுக்கு இதுல பங்கு இல்லையா? ஏனென்றால் அரசு துறை இந்த காவல்துறையை கையில் வைத்திருப்பது முதலமைச்சர். அவர்கள் ஏற்கனவே சொன்னார், கள்ளக்குறிச்சியில அந்த கருணாபுரம் பகுதியில் நடந்த அந்த விபத்தின் அந்த சாராய மரணங்களின் போது அவர் என்ன சொன்னார்னா, இனி இது போன்ற ஒரு உயிரிழப்பு தமிழகத்தில் நடக்காதுன்னு சொன்னார். ஆனால் இதெல்லாம் தொடர்கதையாக்கி கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் இதற்கு என்ன செய்ய வேண்டும்?
கண்டிப்பா முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல சொல்லும் போது இதற்கு பிறகு ஒன்று கூட அனுமதிக்கவே மாட்டேனார். அதற்கு பிறகுதான் நம்ம ஆர்டிஐ போட்டு விவரங்களை கேட்கிறோம். அந்த விவரங்கள் தெளிவாகவே சொல்லுது, 4ல 1 பங்கு வழக்குகள் கூட இவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல. அதாவது ஒரு வழக்கு போடுறீங்கன்னா அந்த வழக்குக்கு குற்றச்சாட்டு ஏற்கனவே உங்களுக்கு உடனடியாக தகவல்கள் இருக்கு. அப்ப அதை நீங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாதான் குற்றங்கள் குறையும். அப்போ அதுலயே மெத்தனை பாதிக்கு பாதி கூட பண்ணலையே, 4ல 1 பங்கு தான். 1492 வழக்குகள்ல வெறும் 312 வழக்குகளுக்கு மட்டும்தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுல வெறும் 75 குற்றவாளிகள் தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்காங்க. அப்ப இதுல வெறும் 75 குற்றவாளிகள் 1492 வழக்குகள்ல பின்புலம் உள்ளவங்க நீங்க நம்புறீங்களா? அப்ப குற்றவாளிகள் எண்ணிக்கை கூடுமா குறையாதா? குற்றப்பத்திரிகை நீங்க தாக்கல் செய்யணும்ல. அப்போ இந்த காவல்துறை பொறுத்த வரைக்கும் இங்க வழக்குகள் வேற வழியே இல்லாம இப்ப மக்கள் அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால வழக்குகள் போடுறாங்க. குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணத்தை யாரு துரிதப்படுத்தணும்? முதலமைச்சர் தான் அறிவுறுத்தணும். சட்டமன்றத்துல மேடையில மட்டும் பேசிட்டா மட்டும் பத்தாது, மக்களுக்கு உரிய ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யணும். அதுவும் சாராய ஒழிப்புல முக்கியமா செயல்பட்டிருக்க வேண்டிய ஒரு இது. ஏன்னா ஒரு குடும்பம் மட்டுமே இல்லை, ஊரே இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு இருக்குல்ல.
அதை விட்டுட்டு அதற்கான வேலைகளை விட்டுட்டு திரும்பவும் ஒவ்வொரு முறையும் மேடைக்கு ஏற்றது போல பேசி கொண்டிருக்கின்றது இந்த அரசுக்கு நல்லாவே தெரியுது. அவங்க வெறும் நாடகம் மட்டும்தான் பண்றாங்க, மேடையில நடிக்க மட்டும்தான் செய்யறாங்க, மக்களுக்கு நாங்க ஆக்கப்பூர்வமானதை செய்வோம். இந்த சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. சாராய ஒழிப்புக்காக, மது ஒழிப்புக்காக சட்டங்களை கடுமையாக்குறோம் நாங்க. அந்த கடுமையாக்குற நடவடிக்கைகளை வெளியிடுங்க, நம்ம அதை தான் கேட்கிறோம். ஒரு வழக்கு போட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யக்கூட காவல்துறைக்கு திராணியை கொடுக்கல, ஒரு வலுவை கொடுக்கல, அதை துரிதப்படுத்த சொல்லலைன்னா அப்ப அரசுக்கு உண்மையாவே அக்கறை இல்லையோன்ற சந்தேகம் நமக்கு தாராளமாவே இருக்கு. அப்போ சாராய ஒழிப்புல அரசுக்கு, திமுக அரசுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லைன்றது தெளிவா தெரியும்.
வந்து உங்களது தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.